Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தென் மாவட்டங்களில் தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்திருக்கிற இந்த நிலையில ஒன்றிய நிதி அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் வந்து இது ஒரு தேசிய பேரிடராக கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து இது தமிழ்நாட்டு மக்களுக்கே செய்கிற மிகப்பெரிய துரோகம், அது மட்டும் இல்லாமல் எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கும் எரிச்சல் மொழி போல நீங்கள் பதிலளித்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
nirmala sitharaman நிஜமாவே அவங்க கல்வி கட்டுறாங்களான்னு எனக்கு முதல்ல தெரியணும். ஒரு கல்வி கட்டுறவங்கனாக்கா இப்படி பேசவே மாட்டாங்க. நீ எதை பேரிடர்னு சொல்கிற? எது அளவுகோல் வச்சிருக்க நீ? எ நீ எப்படி தேசிய பேரிடர் பேசுற கேட்குறியே, என்ன அளவு வச்சிருக்க? இது இது அழிஞ்சா பேர் தேசிய பேரிடர், அது அழிஞ்சா தேசிய பேரிடர், ஏதாவது அளவு வச்சிருக்கியா? இன்னைக்கு நீங்கள் பார்க்குறீங்க, மீடியா பார்க்குறீங்க. இது என்ன, இது திமுக கட்சி தனியாக இண்டிவிஜுவலாக கிராஃபிக் பண்ணி எடுத்து வந்திருக்கான். மொத்தமாக பார்க்குதாங்க. மொத்தம் நீங்கள் நல்லாவே பார்க்குறீங்க, மொத்தமாக பார்க்குறீங்க. நீங்கள் இதே குஜராத்தில் மழை பெஞ்சு வெள்ளம்னு சொன்னோடனே பிரதமர் ஓடுறாரு, ஆயிரம் கோடியோடு ஓடுறாரு. ஆயிரம் கோடியோடு ஒன்றுமே பண்ணல, அன அனலைஸ் பண்ணல, எவ்வளோ சேதாரம் நடந்திருக்கு, எவ்வளோ நடந்திருக்கு, எதுவுமே கேட்கல. மழை பெஞ்சிச்சு தண்ணி குஜராத்துக்கு ஓடுறாரு, ஃப்ளைட்டை தூக்கிட்டு ஓடுறாரு, ஆயிரம் கோடியோடு ஓடுறாரு. இங்கே நாங்கள் என்ன கேட்டோம்? அப்புறம் நீ சொல்கிற நாங்கள் வந்து இது ஸ்டேட் டிசார்டர் கொடுத்துருக்கோம், நேஷ்னல் டிசார்டர். என்ன எங்க யாரு காசை நீ கொடுக்குற? நம்ம தேசிய பேரிடருக்கோ மாநில பேரிடருக்கோ ஒதுக்க வேண்டிய இந்த மழைக்கு பிறகு நீ என்ன கொடுத்துருக்க அதுதான் சொல்லணும். இந்த மழை பெஞ்சிச்சுப்பா, இத்தனை தேதி மழை பெஞ்சிச்சுப்பா, இவ்வளோ நாசம் ஆயிடுச்சுப்பா, இதுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம், ஒரு ஐநூறு கோடி கொடுத்துருக்கோம் சொன்னால் அது மரியாதை. நீ சொல்கிற, நீ என்ன நிஜமாக பற்றி படிச்சே எனக்கு உண்மை புரியல. உன்னை வேற நிதி அமைச்சர் ஆக்கியிருக்காங்க, உன்னை வந்து வர்த்தகத்துறை அமைச்சர் ஆக்குறாங்க, உன்னை வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆக்குறாங்க. என்ன தெரிஞ்சு உனக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆக்குனாங்க? என்ன தெரிஞ்சு உனக்கு வர்த்தக மினிஸ்டர் ஆக்குனாங்க? என்ன தெரிஞ்சு உனக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க? ஃபினான்ஸை பற்றி உனக்கு என்ன தெரியுது முதல்ல?
இது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா குஜராத்தில் மழை பெஞ்சாலும் சின்ன மழைக்கே ஓடி modi யே போயிடுறாரு. மகாராஷ்டிராவில் மழை பெஞ்சாலும் ஓடுறாங்க. bjp எங்கெங்கே ஆட்சி நடத்துகிறாங்களோ மாநில ஆட்சி, அங்கெல்லாம் முதல்ல ஓடி போய் அன்றைக்கே நிதி ஒதுக்குறாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய இழப்பு. எல்லார் வீட்லேயும் முக்கா வீட்டுக்குள்ளே தண்ணி இருக்குது, எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவிலே ரெண்டாவது மாநிலமாக நாம தான் வரியை கட்டுறோம். ரெண்டாவது மாநிலமாக அதிகமான வரியை கட்டுறது நாம தான். அப்போ நம்ம நம்ம கொடுக்குற வரிக்கு நமக்கு திருப்பி கொடுக்குறதுக்கு அவங்களால முடியல, கொடுக்க மாட்டேன்றாங்க. இது வந்து ஓர வஞ்சனையாக பண்ணுறாங்க. இது தமிழ்நாட்டுக்கு பண்ணுற மிகப்பெரிய துரோகம் பிரதமர் modi யின் ஆட்சி, பாஜக ஆட்சி. அது இல்லாமல் அவங்க கொடுக்க நிதி கொடுக்கல. ரெண்டாவது அவங்க ரொம்ப திமிராக பதில் சொல்கிறாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். அப்போ நாங்கள் ஓட்டு போ bjpக்கு இங்கே ஓட் பேங்க் இல்லைன்றதுனால இவ்வளோ பெரிய இதுவாக தப்பாக பேசுகிறது சரியில்லை. நாங்கள் மட்டும் எல்லாரும் இந்தியன் இந்தியன்னு சொல்ல சொல்கிறாங்க. அப்போ நம்ம இந்தியன்னாக்கா அப்போ நாங்கள் கொடுக்குற வரி பணத்தை கரெக்டாக திருப்பி கொடுக்கணும். இப்போ இப்போ நேற்று ஒரு லிஸ்ட் அமைச்சிருக்காங்க, குஜராத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, மகாராஷ்டிராவுக்கு எவ்வளோ ஒதுக்கி ஒதுக்கியிருக்காங்க, கர்நாடகாவுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, எல்லாமே நாலாயிரத்தி சில்லற கோடி ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கம்மியாக ஒதுக்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஓர வஞ்சனை, எங்கள் தமிழ்நாட்டுக்கு பண்ணுற ஓர வஞ்சனை.
மக்கள் மத்தியில் இப்போது அவங்க சொன்னது எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. bjp வந்து இந்த தமிழ்நாட்டில் படுதோல்வி அடையும். நாற்பது தொகுதி திமுக தான் வரும். ஏன்னா இது சொன்னதுனால அவங்க நல்லது நினச்சின்னுக்கிறாங்க. modi யோ இல்லை amitshah வோ வந்து ஓட்டு போட போகிறதில்ல, இங்கே தமிழ்நாட்டு மக்கள் தான் ஓட்டு போட போகிறாங்க. இவங்க சொன்னதுனால அவங்களுக்கு வந்து சரியான அடி பாடம் கற்றுக் கொடுப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள். அவங்க திமுக வந்து ஒழிக்கணுன்ற நோக்கத்தில் அவங்க நினைக்கிறாங்க. திமுக எது செஞ்சாலையும் அவங்களுக்கு வந்து ஆப்போசிட்டை தான் செய்வாங்க, அது கரெக்டாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா திமுக வந்து நல்லா செய்கிறாங்க, இங்கே வந்து மக்கள் மத்தியில் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குதுன்றதுனால அவங்க ஒரு இது இது பண்ணுறாங்க. உண்மையை தான் சொல்கிறாரு தங்கம் தென்னரசு சொல்கிறது, நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் உண்மை தான் சொல்கிறாரு அவர். இதை வந்து நீங்கள் பேரிடர் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் கட்சி இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவங்க நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாம், தமிழ்நாட்டு மக்கள் மேலே பட்டு இருந்தால் அவங்க செஞ்சிருக்கலாம். ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏன்னா திமுக ஆட்சி நடக்குது, அதுக்கு ஆப்போசிட்டாக செய்கிறாங்க. அதுதான் அரசியல் நடத்துகிறாங்க, கட்சிக்காக அவங்க அரசியலை வந்து மக்கள் இதில் திணிக்கிறாங்க.
அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. அது எரிச்சல் ஊட்டுற மாதிரி தான் இருக்குது. நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு செய்த மிகப்பெரிய துரோகம் அவங்க பண்ணுறது, அந்த அம்மா பண்ணுறது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது கட்சி சார்பாக தான் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா திமுக கட்சி வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் அவங்க பாரதிய ஜனதா கட்சியை வந்து இது மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது இப்போ பேரிடர் வந்து அவங்க வந்து தவறாக சொல்கிறாங்க.
அவங்களுக்கு சப்போர்ட்டிவான ஸ்டேட்டுக்கு எல்லாமே தாராளமாக நிதி அலோகேட் பண்ணுறாங்க. தமிழ்நாடுன்னா பார்ஷியல் அமௌண்ட் அவங்க நம்ம இப்போ அவங்க வீட்டு காசு கொடுக்குற பிச்சை காசு போடுற மாதிரி ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயே இருக்கிற அதிக ஸ்டேட் அதுமா இதுலேயே அதிகமான ஜிஎஸ்டி பே பண்ணுற டேக்ஸ் வந்து தமிழ்நாடு. நம்மளுக்கு கொடுக்குற ஷேர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. யூபிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கோடி அந்த மாதிரி இயர்லி இயர்லி அவங்க வந்து அலோகேட் பண்ணுறாங்க. இது வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறோம், பார்ஷியாலிட்டி தான் பார்க்குறாங்க.
அதாவது ஜிஎஸ்டி வருவாய் கணக்கிட்டு அதுக்கேற்ற மாரி நம்ம தமிழ்நாட்டுக்கு வேண்டிய வரி வருவாயிலிருந்து நிதி ஒதுக்கீடு இந்த பேரிடர் காலத்தில் உதவி பண்ணால் நல்லா இருக்கும். ஆனால் வரி வருவாயுடைய தமிழ்நாட்டுடைய வரி வருவாய் எவ்வளோன்றது கணக்கிட்டு காமிக்காமையே நாங்கள் கொடுக்கறது தான் நீங்கள் பயன்படுத்தணும். அந்த கொடுக்குற அமௌண்ட்டு நிதியை வச்சு இதுக்கு வந்து நம்ம தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து பெரிய இஷ்யூவாக பேசுகிறார். எங்களுடைய வருவாய் நாங்கள் கொடுக்குற மத்திய வருவாய் வச்சு தான் இன்றைக்கி நிவாரணத்தை தொண்ணூத்தெட்டு சதவீதம் பூர்த்தி ஆகுது அப்படின்றது இந்த annamalai வந்து தமிழக பாஜக annamalai வந்து விமர்சனம் செய்கிறார். அப்போது ஒவ்வொரு மாநிலத்துடைய ஜிஎஸ்டி வருவாயுடைய வருவாய் எவ்வளோன்னு முதல்ல கணக்கிட்டு சொல்லுங்க.
அதன் பிரகாரம் வந்து இந்த பேரிடர் நிவாரணத்தை ஒதுக்கி காமிங்க. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாநிலம் இருக்குது. முப்பத்தெட்டு மாநிலத்தில் வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தமிழ்நாட்டுடைய வருவாய் முறை மட்டும் நாங்கள் காமிங்க ஜிஎஸ்டி. அதை காமிச்சு அதுலேருந்து ஒரு எண்பது சதவீதமாச்சு கொடுங்க. அதை தான் நாங்கள் பொதுமக்களாகிய நாங்கள் கேட்குறோம். அதாவது மாநில அரசு கேட்கறத விட நாங்கள் பொதுமக்கள் சார்பாக கேட்குறோம். இது வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் பொதுமக்கள் சார்பாக. bjpக்கு தக்க பாடம் புகட்டப்படும்.
அது ரொம்ப தப்பான இதுமா அந்த அம்மா சொன்னது. ஏன்னா அவ்வளோ பாதிப்பு ஜனம், கொஞ்சம் நஞ்ச பாதிப்பு இல்லை அந்த ஊருக்கெல்லாம். ரொம்ப அந்த அம்மா சொன்னது ரொம்ப தப்பான வார்த்தை. அந்த அம்மா ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கலாம். எவ்வளோ ஆடு மாடு எவ்வளோ எல்லாமே போச்சு, எவ்வளோ இது அவங்க துணி மணி ஒன்றும் இல்லாத ஒரு அம்மா வந்து பாலத்தை மேலே பத்துன்னு பேட்டி கொடுக்குறாங்க. அரிசி பருப்புன்னு ஒன்றுமே துணி மணி இல்லையாங்க அவங்களுக்கு, அவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லைங்க. அது மாதிரி இதுனாக்கா அந்த அம்மா அது மாதிரி சொன்னது ரொம்ப த ரொம்ப ரொம்ப தவறான வார்த்தை. அது வந்து த அது இத்தனை அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, தமிழ்நாட்டில் மொத்தத்தில் இந்தியாவில் பேச, ஆனால் வந்து அது மாதிரி சொல்லவே கூடாது.
நம்ம தமிழ்நாட்டுக்கு அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அவங்க வந்து அது மாதிரி.
எது நான் பண்ணுறோம் அப்படி தான் சொல்லணுமே தவிர இது வந்து பேரிடர் இதுலாம் அதெல்லாம் ரொம்ப தப்பான. எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து ஜனங்க மீண்டு வந்துருக்காங்க. அது தண்ணி கொஞ்சமான தண்ணியாம்மா, அவ்வளோ இதுலேருந்து ஜனங்க மீண்டு வந்துருக்குது. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது எதனா உதவி தான் செய்யணுமே தவிர உபத்திரம் கொடுக்கக்கூடாது. பாருங்கள், அந்த ட்ரெயின் எல்லாம் நின்று எத்தனை மூணு நாள் நாலு நாள் நின்றுருக்காங்க. ஆகாரம் கிடைக்கல, ஆகாரமே இல்லை, அவ்வளோ அவசரப்படுறாங்க. அந்த அம்மா பேசுனது தப்பு இல்லையா அது?
வாழ வைப்பாங்களான்றது இந்த நேரத்துக்கு சொல்ல முடியாது. இவங்களை கொஞ்சம் டவுன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்களாம் நமக்காக ஓட்டு போடுவாங்கன்னு கூட நினைப்பாங்க அவங்க.
மக்கள் மக்கள் பாதிச்சிருக்காங்க. நீ ஏதாவது ஆயிரம் கோடி ஒதுக்கிட்டு நான் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன் சொன்னீங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. எங்கள் வீட்டு பணத்துக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தில் உட்காந்துட்டு அதில் நானூற்றம்பது கோடி நானூற்றம்பது கோடி திருப்பி திருப்பி கொடுத்துட்டு நான் தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கேன் தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்க சொல்றியே, இது நியாயமா பேச்சா? நியாயமா பேச்சா? எனக்கு மழை பெஞ்ச பிறகு நாங்கள் கொடுத்துருக்கோம். டிசார்டர் விட்டுருக்க டிசார்டர் பணத்தை ஒதுக்க வேண்டிய பணம் ஒதுக்க பணம் எல்லா ஸ்டேட்டுக்கு தான் ஒதுக்குறீங்க. ஏன் தமிழகத்துக்கு மட்டும் தொள்ளாயிரம் கோடி ஒதுக்குறீங்க? நேஷனல் டிசார்டருக்கு இல்லை ஸ்டேட் டிசார்டருக்கு அதுக்கு மட்டும் ஒதுக்கிறீங்க? எல்லாத்துக்கும் ஒதுக்க வேண்டிய பணம் அதை விட்டுட்டு திருப்பி திருப்பி தொள்ளாயிரம் கோடி கொடுத்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்து வீர வீரப்ப பேசுறீங்க. மழை வந்த பிறகு எவ்வளோ கொடுத்தீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். தயவுசெய்து இப்படிலாம் பேசாதீங்க. எனக்கு உங்களெல்லாம் பிடிக்கவே இல்லை. நீங்கள் நீங்கள் திருப்பி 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 மனிதன் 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 சமம் சமம்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள் ஆட்சி வந்த பிறகு நாஸ்தியாக நாடு நாஸ்தியாக தான் போயிச்சிருக்கு. அதான் என்னோட கருத்து.
அவங்களுக்கு ஒரு பற்று இல்லாமல் அவங்க ஒரு கட்சி மூலிமா பார்க்குறாங்க. bjpன்ற போர் போர்வையில் அவங்க இருக்கிறாங்க. அதனால அதை அறிவிக்க மாட்டேன்றாங்க. அப்படி ஒரு திட்டமே கிடையாது, பேரிடரெல்லாம் அறிவிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க கட்சி ரீதியாக பார்க்குறாங்க. அதுதான் நடக்குது, வேறு என்ன இருக்குது?
இதை வந்து நம்ம அவங்க இது ஒரு கோரிக்கையாக அவங்க எடுத்து நமக்கு நல்லது செஞ்சு கொடுக்கணும். அவங்க ஏன் இதை பெருசாக எடுத்துக்கலன்னு தான் தெரியல. ஏன்னா இழப்பு அதிகம்.
தமிழ்நாட்டில் இழப்பு அதிகம், அது தென் மாநிலத்தில் ரொம்ப அதிகம், சென்னையோட பயங்கரமான அதிகம். அதை கண்டிப்பாக அவங்க எடுத்து செஞ்சு கொடுக்கணும் நமக்கு.
தமிழ்நாட்டை அவங்க வந்து இது வரைக்கும் மத்திய அரசு வந்து ஒரு தமிழ்நாடை ஒரு ஒரு மாநிலமாக அவங்க நினைக்கிறது இல்லை. காரணம் என்னென்னா, அவங்க வட இந்தியாவை தான் முதல் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தவிர தமிழ்நாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல. காரணம், அவங்களுடைய அரசு வந்து மாநில அரசு மத்திய அரசோட ஒத்துழைப்பு இல்லை. அந்த ஒத்துழைப்பு இல்லாத காரணத்தினால அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை ஒதுக்க தள்ளிடுறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு தாய் தன் தகப்பனை பா எப்படி பார்க்குற மாதிரியோ அதே மாதிரி அவங்க வந்து தமிழ்நாட்டை பார்க்கணும். தமிழ்நாடு மக்களும் ஓட்டு போட்டு தான் மத்திய அரசை தேர்ந்தெடுக்கிறோம். ஒரு ஒரு எம்பியும் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏவும் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் அவங்க வந்து மத்திய அரசாங்கம் உட்கார்றாங்க. தமிழ்நாட்டில் கொடுக்குற போகிற கொடுக்கப்படுகிற வரி அது ஃபுல்லாக மத்திய அரசாக போகுது. இந்தியாவில் அதிகமாக வரி தமிழ்நாட்டிலேருந்து கொடுக்கப்படுது. ஆனால் அவங்க அவங்க புறக்கணிக்கக்கூடாது. மத்திய அரசோ ஆனாலும் மாநில அரசு ஆனாலும் அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் நிச்சயமாக. அதில் அவர் சொல்கிறதுல கருத்து ஒன்று கூட தவறே கிடையாது. அவங்க தமிழ்நாட்டுக்கு சரியான முறையில் அணுகுமுறை கம்மியாக தான் இருக்குது. மற்ற மாநிலம் எடுத்துக்கலாம், ஆந்திராவை எடுத்துக்கலாம் சொன்னாலும் சரி, உத்தரப்பிரதேச கர்நாடகா போல மாநிலத்தில் எடுத்துனாலும் கூட அவங்க கொஞ்சம் ஒரு நல்லா பார்க்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு கம்மியாக தான் பார்க்குறாங்க. அது அவங்க மத்திய அரசாங்கம் தலையிட்டு மத்திய அரசாங்கம் தேவையான நிதி உதவியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்.
அவங்க வந்து ஜாதி வச்சு மதத்தை வச்சே அரசியல் பண்ணுறவங்க. ஒருத்தரை அழுத்திட்டு தான் அவங்க மேலே வருவாங்க. ஒரு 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 மதத்தை அடிச்சிட்டு தான் இவங்க வந்து மேலே வர்ற அந்த அந்த மென்டாலிட்டி உள்ள rss சித்தாந்தம். இது வந்து திராவிட சித்தாந்தம். அது இந்த சித்தாந்தம் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க வந்து இந்த பேரிடரோ சாவரத்தையோ நினைக்க மாட்டாங்க. பாபர் மசூதியை இடிச்சிட்டு பல பேரை கொன்னவங்க. அவங்க வந்து இந்த இதெல்லாம் பா ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னோ ஒரு செத்து சாவறாங்கன்னோ அவங்க நினைக்கிற மென்டாலிட்டி அவங்கக்கிட்ட இல்லை. ஏன்னா அவங்களுடைய சித்தாந்தமே அந்த மாதிரி சித்தாந்தம். அவங்கக்கிட்ட இதுதான் எதிர்பார்க்க முடியும்.
நீ என்ன பண்ணணும்? என்னுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய வரியிலிருந்தால் நீங்கள் இந்த இதை நடத்து மொத்தமே நடத்துறீங்க. எங்கே என்ன எதை எடுத்துக்காலும் state government, central government, central government எங்கேருந்து நிதி வருது முதல்ல சொல்லுங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கேருந்து நிதி வருது? எல்லா ஸ்டேட்டும் உழைச்சி எங்களுடைய பங்கை கொடுக்குறோம். உங்களுக்கு நாலு நாலு இதை காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த ஒவ்வொரு ஸ்டேட்லையும் வரி அள்ளிட்டு போய்ட்டு அள்ளிட்டு போய் அள்ளிட்டு போய் ஐம்பத்தெட்டாயிரம் ஐம்பத்தெட்டு லட்சம் கோடி ஐம்பத்தெட்டாயிரம் கோடின்னு பணத்தை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சுக்கிட்டு நீ நல்ல இந்த நீங்கள் தயவுசெய்து சொல்கிறீங்க, நீங்கள் தமிழ்நாட்டு பொ பொண்ணுன்னு சொல்லவே சொல்கிறீங்க, அது அசிங்கமாக இருக்குது எங்களுக்கு. நீங்கள் modi அவங்க ஊரில் பிறந்தார் சொல்லிட்டு ஆயிரம் கோடி தூக்கிட்டு ஓடுறாரு. நீ நிதி அமைச்சராக இருக்கிற, எங்களுக்கு ஒரு ஐநூறு கோடியாக கொடுங்க, முதல்ல கொடுங்க. இப்போ பேஞ்சிருக்க மழைக்கு நீ என்ன கொடுத்துருக்க? நாங்கள் கொடுத்துருக்கோம், நானூற்றம்பது கோடி கொடுத்துருவோம், அடுத்து நானூற்றம்பது கொடுத்துருவோம், தொள்ளாயிரம் கோடி கொடுத்தேன். தொள்ளாயிரம் கோடி எதுக்கு கொடுத்த நீ? எங்க எப்பயுமே வருஷா வருஷம் நம்ம இது ஒதுக்கிறதுக்காக கொடுத்தீங்க. நீங்கள் புதுசாக கொடுத்துறீங்களா? இன்னைக்கு தே இன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு, இவ்வளோ கோடி நாசுன்னு. முன்னாடி நாங்கள் வந்து ஏகப்பட கொடுங்க, ஃபஸ்ட்டு சொல்ல ஐயாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி ஆச்சினாரு, அதில் என்ன கொடுத்துருக்கீங்க? இன்றைக்கி தென்மகர் தென் ஒழிஞ்சே போச்சு.
நீங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறீங்க, திருப்பி திருப்பி சொல்கிறீங்க, எல்லாம் இப்போ அப்படி இருக்குது, எப்படி பண்ணுறோம், அதை பண்ணுறோம், அதை பண்ணுறோம். என்னத்தை பண்ணி நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதாவது அவங்களுக்கு வந்து வட மாநிலம் தான் முக்கியமாக தோன்றுது, தென் மாநிலத்தை பற்றி அவ்வளோ கவலை கவலை இல்லை. ஒன்லேயும் ஒன்று வந்து மீடியாவில் இஷ்யூ பண்ணிவிட்டு ஒரு தாக்கத்தை கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்களே கண்டி, சரி இவங்களுக்கு இந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு இப்போ நடந்த இஷ்யூவில் ஒரு முழுமையாக பண்டு ஒதுக்கி போய் நிவாரணத்தை செய்யணும், அந்த பே களத்துக்கு வரணுன்றது எண்ணமே இல்லை. எட்டி இருந்த மீடியாவுக்குள்ளே பேட்டி கொடுத்துருந்தா எப்படி அது இருக்கிறவங்களே செய்ய விடாமல் பேட்டி கொடுக்குறாங்க. அது வந்து தவறான விஷயம். bjp தலைவர் எத்தனை தலைவர் வந்து இங்கே வந்து மீடியாவில் வந்து பேசுகிறாங்க, அது பே அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க, போகிறதே இல்லை. சும்மா இஷ்யூ மீடியாவில் மட்டும் தான் பேசின்னு இருக்காங்க. அது வந்து சாத்தியமாகாது.
எல்லா கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு இதுமா ஸ்ட்ரென்த்துமா அது. கொடுக்கணும்னு மனசு இருந்தாக்கா கொடுக்கலாம். ஆனால் அவங்க வந்து வேணான்னு தடுக்கிறாங்க. அது.
ஒரு முதலமைச்சர் தே இந்திய கூட்டணிக்கு போன்றது மட்டும் விமர்சனம் பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் வந்து களத்தில் வந்து பே செயல்படலையே. நீங்கள் வந்து ஓட்டு போட்டு ஒரு மினிஸ்டர் ஆயிருந்தாக்கா உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும், மக்கள் பணியாற்றணும், மக்களுக்கு வேண்டிய செய்ய வேண்டிய கடமைகளை வந்து நம்ம நேரடியாக கண்காணிக்கணுன்றது. ஏன்னா நீங்கள் நிதி அமை மத்திய நிதி அமைச்சராக இருந்துட்டால் மட்டும் போது அவங்க போதாது, இங்கே இருக்கிற சூழ்நிலை கருதி கருத்தில் கொண்டு தான் நாங்கள் நிதி ஒதுக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து.
தங்கம் தென்னரசு சொல்லியிருக்குது நிச்சயமாக நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா எந்த ஒரு மனுஷனும் மனிதாபிமானம் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களும் வந்து நம்ம இந்தியாவுடைய ஒரு பாட்டு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து சரிசமமாக நடத்தணும். அப்படி நடத்தலைன்னா நிச்சயமாக இது வந்து கண்டிப்பாக வ கண்டிக்கக்கூடிய விஷயம்.
அவங்க தான் சொல்கிறேன், அவங்களுக்கு பார்ஷியாலிட்டி எங்கே இவங்க கொடுத்து நல்லா ஃபேவராக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு நல்லா ஃபேவராக பண்ணாங்கன்னா அவங்க கொஞ்சம் இப்போ க்ரோத் ஆகிட்டுருக்காங்களா, அது அவங்களுக்கு அடி வாங்கும். ஸோ அதனால தான் அவங்க அந்த பார்ஷியாலிட்டி பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் தான் நம்மளுக்கு தராங்களே. மேஜரான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா யூபி, எம்ஹெச் இந்த மாதிரி தான் போகுதே தவிர, குஜராத் அந்த மாதிரி ஸ்டேட்டுக்கு தான் போகுதே தவிர சவுத் இந்தியாவை ஆல்மோஸ்ட் அவங்க சவுத் இந்தியாவை வந்து ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே இங்கே எல்லாம் இங்கே எங்கேயுமே அவங்க வந்து அவங்க டாமினேட் பண்ணல, அவங்க கவர்மெண்ட் இங்கே ரன் ஆகலை. அதனால் இங்கே இங்கே வந்து நாங்கள் டிப்ரிசியேஷன் ஆகும், தேய்மானம் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து சவுத் இந்தியாவை கொஞ்சம் ஒரு வேறு மாதிரி தான் பார்க்குறாங்க.